Hi, welcome to my channel. நாங்கள் ஃபேமிலியோடு வெளியே கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து மே இருபத்தெட்டு, மே இருபத்தொம்போதாந்தேதி எங்களுக்கு கல்யாண நாள் அப்படின்றதுனால பழனிக்கு போகலான்னு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னே பாலக்காடு எக்ஸ்பிரஸில் வந்து டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்காக தான் இங்கே கிளம்புனோம். இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரையும் பார்த்தோம். அவங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களே பார்த்துட்டு நான் உங்களை பார்த்துருக்கேங்க, நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ட்ரெயினை ஏறிட்டோம். ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு ஐம்பதுக்கு பழனியில் நின்றுது. அதுக்கு நடுவில் திண்டுக்கல்லில் நின்றுது. திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக அந்த காலையில் அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பழனியில் இறங்கி அங்கே ரூம் எடுத்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எனக்கு என்ன மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் அப்படின்னா, சாமி தரிசனம் ஈவினிங் பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. ஈவினிங் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு பிளான் மனசுக்குள்ளே இருந்து, இருந்தாலும் பசங்க கிளம்பலாம் கிளம்பலாம் அப்படின்னு உடனே காலையில் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன் முடிச்சுட்டு சரி ரோப் காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது, இன்னியோட ரோப் கார் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மந்த் சர்வீஸ்க்கு அப்புறமா தான் உபயோகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நல்ல வேளை இன்றைக்கி நம்ம வர அன்றைக்கி அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோப் காருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கின்னு பார்த்து கொஞ்சம் லேட்டாக வேறு ஆயிடுச்சு. ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் லைனில் நின்று ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் சாமி வந்து தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நாங்கள் சாமி பார்த்துட்டோம். மேலே கூட்டம் இல்லை, ரோப் காரு போகிற இடத்தாண்ட தான் கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. பசங்களும் ரோப் காரில் போகிறது வந்து ரொம்ப விரும்பி இது பண்ணாங்க. ஏன்னா லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து ரோப் காரில் அவங்க போகிறாங்க. பழனிக்கு ஃபஸ்ட் டைம் அவங்க வர்றது. நான் வந்து பழனிக்கு இது செகண்ட் டைம் வரேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வரும்பொழுது சாமி நான் பார்க்கல. எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும். அப்போ நாங்கள் சபரிமலைக்கு போயிட்டு ரிட்டன் கடைசியாக வந்து பழனியில் தான் வந்து ஸ்டே பண்ணோம். மறுநாள் காலையில் சாமி பார்த்துட்டு அன்றைக்கி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஆனால் மறுநாள்லேருந்து ஒரு ரெண்டு நாள் வந்து லாரி ஸ்ட்ரைக்கு பந்து அப்படின்னு வந்து பேப்பரில் வந்துடவே சரி ஓகே நம்ம சாமி வந்து இன்னொரு முறை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அதனால் சாமி பார்க்க முடியல. முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து திரும்பவும் நான் வந்து பழனிக்கு வந்திருக்கேன் ஃபேமிலியோட. தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது. நாளைக்கு வந்து இந்த இடும்பன் மலைக்கு தான் போகலான்ற பிளானில் இருக்கோம். அங்கே மலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இடும்பன் மலை. நாளைக்கு போகலாம் அப்படின்ற பிளானில் இருக்கோம். பசங்களுக்கு ரோப் காரில் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பக்கத்துலேயே நிறைய மயில்லாம் இருந்தது. ஏன்னா இவ்வளோ கிட்ட மயில்லாம் அவங்க பார்த்தது கிடையாது. அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் வீட்டில் நாலு பேருக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கள் கல்யாண நாளாக இருந்தாலும் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு தான் போவோம். போன வருஷம் வந்து நாங்கள் திருப்பதி போயிருந்தோம். வேண்டுதல் எனக்கு மொட்டை அடிக்கணும் அப்படின்றதுனால எங்கள் கல்யாண நாள் அன்றைக்கி. இந்த வருஷம் நாங்கள் வந்து பழனிக்கு வந்திருக்கோம். இந்த ரெண்டு ட்ரிப் தான் கொஞ்சம் லாங்காக நாங்கள் வெளியே வந்தது. அதுவும் பழனிக்கு வந்தது பார்த்திங்கன்னா பசங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான். ஏன்னா இது மாதிரி ரோப் கார்லலாம் அவங்க போனது இல்லையா, ஃபஸ்ட் டைம் அனுபவம். ஆனால் அந்த ஜேர்னி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் முடிஞ்சது மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் லாங்காக இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரோப் கார்லேருந்து இறங்குனதுக்கப்புறமா இங்கே ஃப்ரீயாகவே வண்டிலாம் விட்டுருக்காங்க போகிறதுக்கு. ஆனால் பசங்க இல்லைம்மா நம்ம ஜாலியாக நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் லஞ்ச் எடுக்கல. அதனால் ஈவினிங் வந்து அங்கேயே பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் வந்து ஃபுட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து ஃபுல்லாக நாங்கள் வாக் பண்ணோம். வாக் பண்ணுறது எங்கள் யாருக்குமே சிரமமாகவே தெரியல. ஏன்னா சென்னையில் நம்ம வாக் பண்ணுறதாக இருந்தால் நிறைய வண்டிகள், நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாக் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ரோட்டில் எந்த ஒரு வண்டியும் இல்லாமல் எல்லா மக்களும் வந்து வாக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்துலலாம் நிறைய கடைகள் இருந்தது. பசங்களுக்கும் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. இன்றைக்கி நைட்டு பழனியில் ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு இடும்பன் மலை போகலாம். அது மட்டும் இல்லாமல் பழனியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்லாம் ரொம்ப விலை கம்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஹரணிக்கு எதாவது தேவைப்படுற பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா நம்ம எப்பயாவது ஒரு முறை தான் வெளியே வரோம். துரு துருன்னு வந்துட்டு அவசர அவசரமாக போகிறத விட கொஞ்சம் நின்று நிதானமாக பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு டூ டேஸ் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு இங்கே பழனியில் அவ்வளோவா வெயில் தெரியல. ஆனால் சென்னையில் இந்த டூ டேஸ் ரொம்ப வெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வாக் பண்ணுறதை பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ரோட்டில் நடக்கிறது. முதல்ல நடக்க முடியுமா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஒர்க் அவுட் வேறு நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதனால் நடக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஜாலியாக ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. நடக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது எங்களுக்கு. இந்த டைமில் தான் நான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டூ டேஸாக என்னால் சரியான டயட்டை வந்து ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா வெளி ஃபுட்டு தான் சாப்பிட்டாகணும். இங்கே வந்து நான் கேட்குற மாதிரி ஃபுட்டும் கிடைக்கல அப்படின்னு உடனே சரி ஒரு டூ டேஸ் வந்து சீட் மீ ஃபுட் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ஆகாரங்கள் எடுத்துட்டோம். காலையில் டிஃபன் ஆகட்டும், மதியம் சாப்பாடு ஆகட்டும். மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு வகையான ரைஸ் வச்சுருக்காங்க. கேரளா ரைஸும் இருந்தது, நார்மல் ஒயிட் ரைஸும் இருந்தது. விருப்பப்பட்டவங்க எந்த ரைஸ் வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நம்ம வீட்டில் எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரி டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. காலையில் டிஃபன் ஆகட்டும், மதியம் லஞ்ச் ஆகட்டும், ஈவினிங் டின்னர் பண்ணது கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. பழனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபுட்டு கம்ஃபர்டபுள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இனிய வேலையை முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு இடும்பன் மலை போயிட்டு அதுக்கப்புறம் ஹரணிக்கு கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா ஹரணி அப்படியே ஜாலியாக எல்லா கடையும் பார்த்துட்டே போயிருந்தா. அவளுக்கு என்ன வாங்குறது ஏது வாங்குறதுன்னு ஒன்றுமே தெரியல. சரி சொல்லிட்டு நான் தான் கூட ஒரு கடைக்கு போயிட்டு போய் விலை செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சென்னையிலேயே ரேட்டு கம்மியாக இருக்கும் போல இருக்குது. அங்கே எல்லாமே ரேட்டு அதிகமாக தான் இருந்தது. ஆனால் நான் ஒரு ரெண்டு மூணு யூடியூப் வீடியோ பார்த்துருந்தேன் பழனிக்கு போகிறதுக்கு முன்னே. அங்கே அந்த வீடியோலலாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் எல்லாம் இங்கே ரொம்ப விலை கம்மி அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா எல்லா கடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம். சென்னையிலேயே ரேட்டு கம்மி தான். சரி இருந்தாலும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹரணிக்கு வந்து கம்மல் வாங்கினேன். ஒரு சில ரேட்டெல்லாம் பார்த்துட்டு அவளே வச்சுட்டு அவளுக்கு பிடிச்சிருந்தா கூட ஐயோ இல்லைம்மா இதே மாதிரி டிசைன் நான் வந்து பார்த்துருக்கேன் சென்னையில், அங்கே இவ்வளோ ரேட் இல்லை, இங்கே ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளே கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இருந்தாலும் குழந்தை விருப்பப்பட்டாலுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஏழு எட்டு கம்மல் மட்டும் நாங்கள் அங்கேருந்து வாங்கினோம். போய் உள்ளே போய் பார்க்கும்போது ஆனால் மாடல்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. ஹரணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாலாம் எடுக்க மாட்டா, சிம்பிளாக தான் எடுப்பாள். கூட நானும் கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் பேங்கிள்ஸ்லாம் எதுவுமே எடுத்துக்கல அவள், வெறும் வந்து கம்மல் மட்டும் தான் எடுத்துக்கிட்டா.
அதுக்கப்புறமா கொஞ்சம் பஞ்சாமிர்தம், சிப்ஸு, அல்வா இதெல்லாம் வாங்கிட்டு ரூமில் வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் படுத்தோம். ஈவினிங் ஆறு மணிக்கு எங்களுக்கு இங்கே பழனியில் ட்ரெயின் ஏறி மறுநாள் காலையில் சென்னையை வந்து அடைஞ்சிட்டோம். எங்களோட பழனி ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. உங்களோட நான் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.